ஹோம் டவுனில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுங்க. அதை முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே ரிட்டன் சென்னைக்கு வரது மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. அதாவது ராஜபாளையத்துலேருந்து ஒரு பேசஞ்சர் ஏறி அங்கேருந்து வந்தே பாரத் பிடிச்சி நான் தாம்பரம் போகிற மாதிரி பிளானுங்க. எப்படின்னா ராஜபாளையத்தில் மதியம் 2 மணிக்கு செங்கோட்டை டு மதுரை பேசஞ்சர் இருக்குங்க. இதில் டிக்கெட் ஃபேர் 25 ரூபா. நான் மதுரை ஜங்ஷன் சாயங்காலம் 4 மணிக்கு வந்து இறங்கிட்டாங்க. அடுத்த ட்ரெயின் வந்து 5 மணி. நாங்கள் இடையில வந்து நமக்கு 1 ஹவர் வந்து பிரேக் இருக்குது. அங்கே வந்து நமக்கு ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் வந்து ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்குங்க. இங்கே 1 ஹவருக்கு வந்து 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. மதுரையில் இருந்து தாம்பரம் போகிறதுக்கு இந்த நாகர்கோவில் வந்தே பாரத்தில் தாங்க டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். வாரத்தில் 6 நாள், புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாளுமே இந்த ட்ரெயின் சர்வீஸ் இருக்குது. மதுரையில் ஈவினிங் 5 மணிக்கு கிளம்புற ட்ரெயின் நமக்கு தாம்பரம் வந்து நைட்டு 10:30 மணி வாக்கில் போகுதுங்க. நான் வந்து சிசியில் தாங்க புக் பண்ணியிருந்தேன். சேர் கார் கோச்சு. ஃபுட் ஆப்ஷன் இல்லாமல் தான் டிக்கெட் புக் பண்ணேன். டிக்கெட் ஃபேர் 1087 ரூபா ஆச்சு. ஈவன் நீங்கள் ஃபுட் ஆப்ஷன் கொடுக்குறனாலுமே நமக்கு 500 ml water bottle வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க. சர்வ் பண்ண வரவங்க கிட்டே 20 ரூபா பே பண்ணி டிக்கெட் வாங்கிட்டாங்க. இதில் வந்து பிஸ்கட் பாக்கெட்டும் டீ ப்ரீ மிக்ஸ் கிட்ட இருக்குங்க. ஜிஞ்சர் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருந்துச்சு. டின்னர் ஃபுட்டு 200 ரூபா சொன்னாங்க. ஆன்லைனில் இ கேட்டரிங் செக் பண்ணி பார்த்தேன், not available வந்துச்சு. அதனால் ட்ரெயின்குள்ளேயே நான் வாங்கிக்கிட்டேன். தாம்பரத்துக்கு கரெக்டாக 10:40க்கு வந்து இறங்கிட்டேன். இதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு ஒரே நாளில் ரிட்டன் போயிட்டு வரதுக்கு இந்த ட்ரெயின் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. நீங்களும் யாரும் இந்த மாதிரி ஒரே நாளில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.